அன்பிற்கினிய போட்டித் தேர்வாளர்களே, இன்றைய போட்டித் தேர்வு தளத்தில் நாம் வந்து இலக்கண குறிப்பு பகுதியில் ஒரு சின்ன பகுதியை நம்ம பார்க்குறோம். அடுக்குத்தொடர் இரட்டைக்கிளவி. உங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச அல்லது ரொம்ப எளிமையான ஒரு பகுதியாக நம்ம இதை பார்க்குறோம். அடுக்கு அப்படின்னாலே ஒன்றன் மேல் இன்னொன்று, ஒன்றுக்கு மேல் இன்னொன் இன்னொன்று, ஒன்றன் மேல் மற்றொன்று என்பதாக இது அமையும். ஒன்றுக்கு மேலே இன்னொன்று வச்சா அது அடுக்கு. ரெட்டை அப்படின்னாலே என்ன அர்த்தம்? ஒன்று அதோட இன்னொன்று, ரெட்டை. ஸோ இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், கிளவி அப்படின்னு இருக்கு. இரட்டை கிளவி, இரண்டு சொற்கள். கிளவி என்றால் பதம், வார்த்தை. இப்போ ரெண்டு வார்த்தைகள் இருந்தால் இரட்டை கிளவி. அடுக்கு தொடரும் அப்படிதான், ரெண்டு வார்த்தைகள் இருக்கும். இதை வந்து நம்ம வந்து ரொம்ப எளிமையாக நம்ம வந்து கற்றுக்க முடியும். இப்போ வந்து அம்மான் இருக்கு, அம்மா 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 அப்படிங்கிறோம். இப்போ ஆடுகள்லாம் வருது, மந்தை மந்தை அப்படிங்கிறான். ஒரு யாரோ விரட்டிட்டு வராங்க, ஓடு ஓடு அப்படிங்கிறாங்க, ஓடு ஓடு அப்படிங்கிறான். தீ தீ அப்படிங்கிறாங்க, சல சல அப்படிங்கிறாங்க, மட மட அப்படிங்கிறாங்க. இது மாதிரி சொற்கள், ரெண்டு சொற்கள் எல்லாத்துலேயுமே இருக்கு, உங்களுக்கு தெரியும். ஸோ ஒன் இது மாதிரி ரெண்டு சொற்கள் வந்தால் ஒன்று அடுக்கு தொடராக இருக்கணும், இல்லாட்டி இரட்டை கிளவியாக இருக்கணும். சொற்கள் அடுக்கி வருவதனாலே அடுக்கு தொடர்னு சொல்லலாம், சொற்கள் இரட்டையாக வருவதனாலே இரட்டை கிளவின்னு சொல்லலாம். என்ன மாதிரி வேறுபாட்டை நம்ம உணரலாம் அப்படின்னா, ஒண்ணுமே இல்லை, ரொம்ப எளிமையாக நம்ம சொல்லிடலாம். இரட்டை கிளவி ரெண்டே ரெண்டு தடவை தான் வரும். சல சல, மட மட, பட பட, துரு துரு, ரெண்டு தடவை தான் வரும். ஆனா அடுக்கு தொடர் ரெண்டு தடவையும் வரலாம், மூணு தடவையும் வரலாம். இப்ப தீ தீன்னு இருக்கு, தீ தீ தீன்னு வரும், ஓடு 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 அப்படின்னு வரலாம். ஆனா இரட்டை கிளவி அப்படி வர முடியாது. அப்ப நீங்க ஒரு முடிவுக்கு வந்துடுவீங்களோ, ரெண்டு தடவை வந்தா இரட்டை கிளவி, மூணு தடவை வந்தா அடுக்கு தொடர் அப்படி இல்லைங்க. ரெண்டு தடவை வந்தா இரட்டை கிளவி, ரெண்டு தடவை வந்தா அடுக்கு தொடராகவும் இருக்கலாங்க. ஆனா மூணு தடவை வந்தா என்னவா இருக்க முடியாது, கண்டிப்பா இரட்டை கிளவியாக இருக்க முடியாது. அப்ப ரெண்டு தடவை வந்தா அடுக்கு தொடராகவும் இருக்கலாம், இரட்டை கிளவியாகவும் இருக்கலாம்னு தெரியணும். சரி, அப்புறம் என்ன தெரியணும்? பிரிச்சா பொருள் வரணும். எதுல? அடுக்கு தொடர்ல பிரிச்சா பொருள் வரணும். இப்ப அம்மா அம்மான்னு இருக்கு, ஒரு அம்மாவுக்கு பொருள் இருக்கா இல்லையா? இருக்கு. அப்ப அது அடுக்கு தொடர் அப்படின்னு பேரு. மந்தை மந்தை அப்படின்னு இருக்கு. மந்தைனா கூட்டம். ஒரு மந்தைக்கு பொருள் இருக்கா இல்லையா? ஆட்டு மந்தை, மந்தை பொருள் இருக்கு. அப்ப அது அடுக்கு தொடர்.
ஓடு ஓடுன்னு இருக்கு. ஓடுங்கிறத பிரிச்சுட்டோம்னா ஒரு ஓடு, ஓடு பொருள் இருக்கா இல்லையா? இருக்கு. அப்ப அடுக்குத்தொடர். தீ தீ நெருப்பு நெருப்பு அப்படிங்கிறான். பொருள் இருக்கா இல்லையா? ஒரு நெருப்புக்கு ஒரு தீக்கு பொருள் இருக்கா இல்லையா? இருக்கு. அப்ப அடுக்குத்தொடர். சல சலன்னு இருக்கு, பிரிக்கிறோம். சல பொருள் இருக்கா இல்லையா? சல சல தெரியல, பொருள் இல்லை. அப்ப சலசல என்பது ரெட்டை சல இரட்டைக்கிளவி இல்லை, சலசல தான் இரட்டைக்கிளவி. என்ன பிரச்சனை உங்களுக்கு? அம்மா அம்மான்னு ஒரு சொல்ல எடுத்துக்கிறோம், இல்ல மந்தை மந்தைன்னு ஒரு சொல்ல எடுத்துக்கிறோம், ஒரு தொடர் எடுத்துக்கிறோம், சலசலன்னு ஒரு தொடர் எடுத்துக்கிறோம். ரெண்டையும் பாருங்க. மந்தை மந்தையில ஒரு மந்தை எடுத்துட்டு ஒரே ஒரு மந்தை மட்டும் வச்சோம்னா பொருள் இருக்கு. அப்ப அதை அடுக்கு தொடர்னு நம்ம சொல்லணும். எதை? ஒரு மந்தையை மட்டும் இல்ல, மந்தை மந்தை என்பது அடுக்கு தொடர். ஏனெனில் மந்தை என்பது தனியே பொருள் தருகிறது. சலசல என்பது அடுக்கு தொடர் இல்லை. ஏன்? சல என்பது பொருளை தரல. இரட்டை கிளவி இரட்டில் பிரிந்திசையா அப்படின்னு ஒரு தொடர் இருக்கு. இரட்டை கிளவி இரட்டிற் பிரிந்திசையா அப்படின்னு என்ன? பிரிந்து செயல்படாது, பிரிந்து செயல்படாது. பிரிச்சா பொருள் வராததுக்கு தான் என்ன பேருங்க? இரட்டை கிளவின்னு பேரு. இப்ப மடமடன்னு இருக்கு. மடமடவன குடித்தான் அப்படின்னு இருக்கும். மட என குடித்தான் வருமா? வராது. அப்ப ஒரு மடைக்கு பொருள் இல்லை, அதனால மடமடங்கிறத நம்ம இரட்டை கிளவி அப்படின்னு சொல்றோம். ஒரு குழந்தை இருக்குது, துரு துருன்னு பேசிச்சுங்க. அது எப்படி பேசிச்சு? துரு துரு அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா துரு துருன்னு ஒரு துருவுக்கு என்ன பொருள் இருக்கான்னா இல்லை. அப்ப இதை வந்து நம்ம இரட்டை கிளவி அப்படின்னு நம்ம சொல்றோம். நல்லா புரிஞ்சுக்கணும். இரட்டை கிளவி ரெண்டு தடவை தான் வரும். மூன்று தடவை அடிக்க வருதுன்னு வச்சுக்கங்களேன். காண்மின் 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 அப்படின்னு போட்டிருக்காங்க, மூணு தடவை வந்துருச்சு. நீர் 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 அப்படிங்கிறான், ஓடு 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 அப்படிங்கிறான். மூணு தடவை வந்துருச்சுன்னா பேச்சே இல்லை, அது அடுக்கு தொடர் தான். ரெண்டு தடவை தான் வந்திருக்குதுன்னா அடுக்கு தொடராகவும் இருக்கலாம், இரட்டை கிளவியாகவும் இருக்கலாம். அப்ப என்ன பண்ணணும்? பிரிச்சு பார்த்து பொருள் வந்தா அடுக்கு தொடர், பொருள் வரலன்னா இரட்டை கிளவி. எல்லாம் கேட்டுருவாங்க. நான் பல நேரங்கள்ல மாணவர்கள்ட்ட பார்ப்பேன், எல்லாம் தெளிவா இருப்பான். தேர்வுல போய் உட்கார்ந்த உடனே பிரிச்சா பொருள் வரலன்னா அடுக்கு தொடர் அப்படின்னு போடுவான். பிரிச்சா பொருள் வரலன்னா என்ன போடணும்? இரட்டை கிளவின்னு போடணும். ரொம்ப அழகா வைரமுத்து சொல்லியிருப்பாரு. சல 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 ரெட்டை கிளவி தக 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 ரெட்டை கிளவி ரெண்டல்லோ ரெண்டும் ஒன்றல்லோ பிரித்து பார்த்தால் பொருளும் இல்லை, பிரித்து பார்த்தால் பொருளும் இல்லை, பிரித்து வைத்தல் நியாயம் இல்லை, உண்டல்லோ தமிழில் உண்டல்லோ, தினக்கு தினக்கு தினதில் இல்லா தின நகுர்தானி நகுர்தானி தினனோ. பிரித்து பார்த்தால் பொருளும் இல்லை. சலசல சல சலச சலசல சலசல இரட்டைக்கிளவி தகதக தகதக இரட்டைக்கிளவி உண்டல்லோ தமிழில் உண்டல்லோ. ஸோ பிரித்து பார்த்தால் பொருளும் இல்லை, அது நல்ல ஞாபகம் வச்சுக்கணும். பிரிச்சா பொருள் இல்லைன்னா இரட்டைக்கிளவி, பிரிச்சா பொருள் வந்ததுன்னா அடுக்குத்தொடர். ஸோ இந்த அளவில் அடுக்கு தொடரையும் இரட்டைக்கிளவியும் மிகச்சிறப்பாக நீங்கள் பிரித்து தேர்விலே மதிப்பெண்களை பெற முடியும். வணக்கம், நன்றி.